ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இந்த மாதம் ஏழாம் தேதி எங்கள் பங்காளி வீடு, அதாவது வளையப்பட்டியில் புல்லாஞ்செட்டி வள்ளியப்ப செட்டியார் பேரன் சுப்பையா செட்டியார் சிட்டாலாட்சி மகன் அஸ்வின் வள்ளியப்பன் என்ற செல்வனுக்கும், வளையப்பட்டியை சேர்ந்த ஆவடையாஞ்செட்டி வீடு ராமநாதன் செட்டியார் அலமேலு ஆட்சி அவர்களின் மகள் பிரியங்காவுக்கும் திருமணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்தன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மை இவர்களது பிரசாதம் திருவண்ணாமலையிலிருந்து கொண்டு வந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். அண்ணாமலையிலிருந்து வந்த மாலைகள் தூக்க முடியாத அளவு கண்கொள்ளா காட்சியாக மிக சிறப்பாக இருந்தது. அந்த மாலையை அணிந்து மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டு பொதுமக்களிடம் ஆசீர்வாதம் வாங்க மாமக்காரருடன் வந்தார்கள். அந்த காட்சிகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
ஏகாகார சமஸ்தலோக ஜனகம் ஏமாத்ரிநாதாதரம் நாகாகார கிரீடகுண்டலம் நாகேந்திர புருஷோத்தமம் ராஜாதிராஜாய பிரசங்க சாகினே நமோ வயம் வைஷ்ணவனாய குன்மகே சமே காமான் காமகாமாய பத்யம் காமேஷு வைஷ்ணவனாதாதோ குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகவரி நாராயணி நமோஸ்துதே. ஹர நம பார்வதி பதய ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி.
இந்த வீடியோவை கண்டுகளித்த அனைவரும் அண்ணாமலையாரின் மாலையை அணிந்து ஆசி வேண்டிய மணமக்களை எல்லா செல்வங்களும் பெற்று சீருடனும் சிறப்புடனும் நோய் நொடி இல்லாத வாழ்வுடன் வாழ வேண்டும் என வாழ்த்தி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.